Welcome to Elshaddai Media story time. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி என்னன்னா, தேவ சித்தம் சிறந்ததா இல்லை சுய சித்தம் சிறந்ததா அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நெற்கதிர்கள் எல்லாம் ஒரு நாள் கோவப்பட்டு கடவுள்கிட்ட கேட்டுச்சான், ஏன் நீங்கள் எங்களை இவ்வளோ கஷ்டப்படுத்தி நெல்மணிகளை கொடுக்குறீங்க? அவ்வளோ காற்று வீசி அதிகமான மழையை கொடுத்து எங்கள் உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குது அப்படின்னு ரொம்ப கோவப்பட்டுச்சான். உடனே கடவுள் சொன்னாராம், நான் பண்ணுறது உங்களுக்கு பிடிக்கலையா? சரி, உங்ககிட்டயே அந்த வரத்தை நான் தந்துடுறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி காற்றையும் தண்ணீரையும் உங்கள் வேர்களுக்கு கொடுத்துக்கோங்க அப்படின்னு கடவுள் சொன்னதும் எல்லா நெற்கதிர்களும் சந்தோஷமாகிடுச்சான். தனக்கு பிடிச்ச மாதிரி லேசான காற்று மழைன்னு அதுக்கு நோகாம பார்த்துக்குச்சிங்களாம். ஆனால் கடைசியில் எல்லா நெற்கதிர்களும் சோர்ந்து ஒரு நெல்மணி கூட இல்லாமல் போச்சான். மறுபடியும் கடவுள்கிட்ட வந்து, ஏன் ஒரு நெல்மணி கூட வரல, நீங்க தான் ஏதோ சாபம் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னதும் கடவுள் சத்தமா சிரிச்சிட்டாரா. நான் காத்த வேகமா கொடுத்தாதான் உங்களோட வேர் நல்லா ஸ்ட்ராங்கா மாறும். உங்க வேர்களோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி தான் நான் மழையை கொடுத்தேன், ஆனா அது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னதும் எல்லா நெற்கதிர்களும் சேர்ந்து, இனிமே நீங்க உங்க விருப்பப்படி எங்களை வளர பண்ணுங்க அப்படின்னு சந்தோஷமா சொன்னிச்சிங்களாம். இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? நம்ம வாழ்க்கையிலையும் கஷ்டம், சோர்வு, போராட்டத்தை ஏசப்பா கொடுக்குறாங்கன்னா ஏதோ ஒரு காரியத்துக்கு ஆயத்தப்படுத்துறாங்க, ஆசீர்வாதம் தர போறாங்கன்னு அர்த்தம். நம்ம விருப்பம் போல லைஃப் இருந்தா கண்டிப்பா பிளெஸ்ஸிங்ஸ் இருக்காதுங்க. சோதித்த பின் சுத்த பொன்னாக விளங்க செய்வார். இப்போ நீங்க இவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னா அதை விட அதிகமான ஆசீர்வாதமான நிலைமையில நிச்சயம் இருப்பீங்க. அதனால இப்படி சோதனையை அனுமதிக்கிறீங்களே ஏசப்பா அப்படின்னு வருத்தப்படாம காத்திருங்க. நிச்சயம் நீங்க ஆசீர்வாதமான நிலைமையில இருப்பீங்க. அதனால எப்பவும் தேவ சித்தம்தான் சிறந்தது. அதனால தேவ சித்தம்தான் நம்மளோட சித்தம்னு நினைச்சு வாழ பழகிக்குவோமா?
உந்தன் சித்தம் எந்தன் வாழ்வில் நிறைவேறினால் சந்தோஷம்.